ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பிரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான அந்த தீர்ப்பு என்பது உச்ச நீதிமன்றத்துல ஒத்திவைக்கப்பட்டிருந்தது இந்த சூழ்நிலையில நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு புதிய வழக்கு செந்தில் பாலாஜி வழக்கை வந்து விரைவில் வந்து விசாரிக்கணும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வந்து ரொம்ப ஸ்லோவா விசாரிச்சிட்டு இருக்கிறாங்க உடனே வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒய் பாலாஜி என்பவர் வந்து ஒரு வழக்கை உச்ச நீதிமன்றத்துல போட்டிருந்தாரு நேற்றைக்கு அது விசாரணைக்கு வந்தது அதுல வந்து தமிழ்நாடு அரசு சொன்ன ஒரு பதில் அதாவது செந்தில் பாலாஜி வழக்கை விசாரிப்பதற்கு தாமதத்திற்கான மெயின் காரணமே ஆளுநர் ரவி அவர்கள் தான் ஆளுநர் ரவி அவர்கள் ஒப்புதல் கொடுக்காம ஆளுநர் மாளிகையில் அந்த கோப்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அவர் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் நாங்க விசாரிக்க முடியும் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க என்ன நடந்துச்சு ஏன் ஆளுநர் தெரியறதுன்னு செந்தில் பாலாஜி வழக்குள்ள வராரு கொஞ்சம் விரிவாசம் அதாவதாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிணை வழக்கு வந்து இப்ப ஏற்கனவே நடந்து முடிந்து அது வந்து இப்போ தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில இருக்கு அந்த வழக்குலயே நம்ம ஒரு விஷயம் பேசியிருந்தோம் இதனுடைய மூல வழக்கு வந்து சேர்த்து நீங்க விசாரிக்க போறீங்களா என்பதை போன்ற கேள்விகளை எல்லாம் நீதியரசர்கள் இருந்தார்கள் நானும் தெளிவுபடுத்தி இருந்தேன் அதாவது பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு மூல வழக்குல ஒருவர் வந்து குற்றவாளி அந்த குற்றத்தின் மூலமாக சில பணம் கைமாறப்பட்டிருக்கிறதுனால தான் அது சட்டவிரோத பணம் அந்த இடத்துல தான் இடிக்கு வந்து அந்த விசாரிப்பதற்கான முகாந்திரமே வரும் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் அப்படிங்கிறது அந்த இடத்துல தான் நடைமுறைக்கு வரும் அப்போ அப்படி இருக்கிற சூழலில் இந்த இதற்கான அந்த பிரதான வழக்கை விசாரிக்க போவது யார் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறையினுடைய மத்திய குற்றப்பிரிவு அப்போ வந்து அந்த தமிழ்நாடு காவல்துறையினுடைய மத்திய குற்றப்பிரிவு இந்த வழக்கை வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது அப்படின்னு புகார்தாரர்களில் ஒருவரான ஒய் பாலாஜி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார் அதனால அவங்க வந்து விசாரிக்கணும் அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுங்க கால வரையறை கொடுத்து அதற்குள்ளாக அவர்கள் விசாரணையை முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட அந்த வழக்கு வந்து வருது அதை நீதியரசர்கள் அபயோகா அகஸ்டின் ஜார்ஜ் அவர்களுடைய அதே அமர்வுக்கே வருது அப்ப அதோ அதில் விசாரணை நடத்தும் பொழுது அதற்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா இவர் அமைச்சரவையிலே இருந்தவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதனால் தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்கை தாமதப்படுத்துது அவரை காப்பாற்றும் நோக்கோடு தாமதப்படுத்துகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை மனுதாரர் தரப்பு முன்வைத்த போது தமிழ்நாடு அரசு வந்து அதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்தது உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த வழக்கை நாங்க வந்து கையாண்டு கொண்டுதான் இருக்கிறோம் ஆனால் என்ன சிக்கல்னா மேற்கொண்டு அந்த வழக்கை நாங்கள் முன்னெடுப்பதற்கு அவர் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் அந்த அடிப்படையில் வந்து ஆளுநருடைய அனுமதி தேவை வழக்கை வந்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு ஆளுநரோட அனுமதி வேணும் ஆனா ஆளுநர் வந்து இந்த கோப்பை தன்னிடமே வைத்திருக்கிறார் இதுவரைக்கும் எந்த ஒப்புதலும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை குறிப்பிடுகிறார் இது வந்து நம்ம ஏற்கனவே ஆளுநர் கோப்புகளில் எவ்வளவு தூரம் வந்து ஆளுநர் பெண்டிங்ல வச்சிருக்காரு நம்ம விவாதத்தான் பார்த்தோம் அதுல வந்து மிக குறிப்பாக வேலுமணி தொடர்பான வழக்கு விஜயபாஸ்கர் டாக்டர் விஜயபாஸ்கர் தொடர்பான வழக்கெல்லாம் பெண்டிங்ல இருந்தது இப்போ வந்து அது அந்த கோப்புகளோடு தான் செந்தில் பாலாஜி மீதான அந்த வழக்குக்கான கோப்பு போயிருக்கு இவங்களுக்கு வந்து அது தெரியல அதிமுகவினரின் காப்பாற்றும் நோக்கோடு ஆளுநர் வந்து தாமதப்படுத்தியது இங்க இவருக்கும் வந்து சாதகமாகிவிட்டது ஆனால் இது புரியாமல் புகார தரப்பு என்ன சொல்லுதுன்னா ஏதோ திமுகவை சேர்ந்தவர் என்பதால் செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்றுவதற்காக திமுக தான் இப்படி தாமதப்படுத்துது தமிழ்நாடு அரசு தான் தாமதப்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது இங்கே தமிழ்நாடு அரசு உண்மையை சொன்ன காரணமா இப்ப வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது ஆளுநர் வந்து கோப்பை வந்து தன்னுடைய வசமே வைத்திருப்பதால் அதற்கு ஒப்புதல் எதுவும் அளிக்காததால தான் இந்த வழக்கில் வந்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து தமிழ்நாடு அரசு முன்வைத்தது உடனடியாக நீங்கள் வந்து ஆளுநருக்கு அந்த ஆவணங்கள் அனுப்பப்பட்ட அனைத்து விவரங்களையும் ஒரு வார காலத்திற்குள் உச்சநீதிமன்றத்தில் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிடு ஏற்கனவே ஆளுநர் வந்து இது மாதிரி கோப்புகளுக்கு வந்து பெண்டிங்ல வைத்திருக்கும் பொழுது நாம வந்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றது அந்த அனுப்பிய வழக்கு மசோதாக்கள் விவாதங்கள் எல்லாம் கேட்டு உச்ச நீதிமன்றம் எப்படி அனுமதி அளித்ததோ அந்த உச்ச நீதிமன்றம் இந்த விவாதத்துக்கு பிறகு ஆளுநர் அனுமதி அளித்தாரோ அதை போல ஒரு நிலை வந்து இப்போ அதிமுக அமைச்சர்கள் மீதான இந்த காவல்துறைக்கு வந்து வழக்கை தொடர்கிற அந்த அனுமதியை தருகிற அந்த மசோதா அந்த கோப்பின் மீதும் அப்படி ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படி எடுக்கப்படும் போது அந்த ஒட்டுமொத்தமாக சென்ற கோப்புகளில்லாம் செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்பான கோப்பும் இருக்கிறது அது அவர்களுக்கு தெரியல அதான் வரும் அப்ப அதை ஒரு வாரத்துக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தபடியாக மனுதாரர் தரப்பு என்ன குற்றச்சாட்டை வைத்தது அப்படின்னா இவங்க வந்து இவங்களுக்கு வேண்டிய அரசு இது இப்போ இந்த வழக்குக்கு வந்து ஒரு சிறப்பு அரசு வழக்கறிஞர் குற்றவியல் வழக்கறிஞரை நியமிக்கணும் அப்ப அவர் வந்து போதிய அனுபவம் இல்லாதவர் அவர் வந்து இவங்களை காப்பாற்றுவதற்கான வேலைகள் தான் செய்வாருங்கிற மாதிரியான ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்தார் அப்போ யா உடனே வந்து யாரை நீங்க நியமிக்கிறீங்கன்ற விவரத்தை வந்து நீதியரசர்கள் கேட்டபோது தமிழ்நாடு அரசனுடைய வழக்கறிஞர் சொன்னார் நாங்க வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற ஒரு மூத்த வழக்கறிஞர் ஒருவரைத்தான் நாங்கள் இதுல வந்து இந்த வழக்கில் வந்து சிறப்பார வழக்கறிஞராக நாங்கள் போடுவதற்காக இருக்கிறோம் அப்படி வந்து நீங்க இவங்க சொல்வது வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு இவங்க வந்து ஒரு கற்பனையா சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே நீதியரசர்கள் வந்து அவர்களை நோக்கியே கேள்வி எழுப்பினார் நீங்க யாருமே உங்களுக்கு தெரியாது ஒருத்தர் இன்னும் அந்த யாருன்னு தெரியாம நீங்களா எப்படி வந்து அவர் இப்படித்தான் செய்வாரு என்று நீங்கள் எப்படி ஒருவரை பற்றி தெரியாமலே நீங்க வந்து அவர் இம்பார்ஷியல் அப்படிங்கிற வார்த்தை அவங்க பயன்படுத்தினாங்க அதாவது பாரபட்சத்தோடு நடந்து கொள்வார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்போ அதைத்தான் நீதியரசர் அபயோகா கேட்டார் நீ யூ நோ த தட் இம்பார்ஷியல் ஒருத்தரை பத்தியே உங்களுக்கு தெரியாது தெரியறதுக்கு முன்பாக நீங்களாக எப்படி அவர் வந்து பாரபட்சத்தோடு நடப்பார்ன்றதை நீ உங்களால் எப்படி சொல்ல முடியும் ஆகவே அப்படி வந்து நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் நீதிமன்ற அனுபவம் பெற்ற ஒருவரை அப்படி நீங்கள் பொத்தாம் பொதுவாக குற்றச்சிட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களை கண்டித்தார் அதோடு வந்து எப்படி இந்த ஒரு வார காலத்திற்குள்ளாக ஆளுநருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் இவன் வந்து உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதே போல இந்த சிறப்பு அரசு வழக்கறிஞர் யார் என்பது நியமித்து அவருடைய பெயரை வந்து பிரமாண பத்திரமாக இங்கே பிரமாண பத்திரத்தின் மூலமாக உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் வந்து நீதியரசர் கொடுத்திருக்கிறார் அதே போல இந்த வழக்கினுடைய தொடர்ச்சியில அவங்க கேட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா இது தாமதமாகாம சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால ஏன்னா இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்திற்கு மேற்பட்ட சாட்சிகள் இருக்காங்க அதனால வந்து இது ஏற்கனவே அந்த ஜாமீன் வழக்குல கூட இதை பத்தி பேசினாங்க ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கிற வழக்கை எப்படி நீங்க சீக்கிரமா முடிச்சு நீங்க இது பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் கேட்டாரு அப்போ அதே மாதிரி வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா அதுல வந்து குறிப்பிட்ட சாட்சிகளை மட்டும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதனால குறிப்பிட்ட அனைத்து சாட்சிகளையும் விசாரிக்காம குறிப்பிட்ட சாட்சிகளை மட்டும் விசாரித்து வழக்கை விரைவாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை மனுதாரர் தரப்பு புகாரதாரர் தரப்பு வழக்கங்கள் சொல்றாரு அப்போ அது வந்து நீதியரசர் கே அதை வந்து உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறாரு அமலாக்கத்துறையும் அதுக்கு ஆமா அது மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது அப்போ உடனே வந்து நீதியரசர்கள் கேக்குறாங்க ஒரு குற்றத்தை நீங்கள் நிரூபிக்க வேண்டுமானால் அதற்கு இருக்கக்கூடிய அனைத்து சாட்சிகளையும் முழுதாக விசாரிச்சாதான் முடியும் அதை விடுத்து விட்டு நீங்கள் குறிப்பிட்ட சாட்சிகளை மட்டும் விசாரிக்கிறீங்க சிலர் வந்து வேண்டான்னு சொல்றீங்கனாலே ஆர் டிராப்பிங் அவுட் சம் விட்னஸ் அப்போ விட்னஸ் வந்து நீங்க தவிர்க்கும் பொழுது அதற்கு என்ன காரணம் அப்ப என்ன நடக்கும்னா உங்களுக்கு தேவையான அதாவது செந்தில் பாலாஜி அவர்களை குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கு ஏற்ற சாட்சிகளை மட்டும் அந்த வழக்கில் விசாரிச்சுக்கிறது அப்போ இங்கே வந்து ஒரு சில சாட்சிகளின் மூலமாக தான் குற்றமற்றவர் செந்தில் பாலாஜி அவர்கள் நிரூபித்து விடுவார்னா அந்த சாட்சிகளை தவிர்ப்பது அப்படிங்கிற ஒரு ஏற்பாட்டோடு அவர்கள் இப்படி சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்போ அதை வந்து சரியாக புரிந்து கொண்ட நீதி அரச சொன்னா இப்படி இடியே இப்படி சொல்வது வந்து மிக வியப்பாக இருக்கிறது ஒரு வழக்குனா அதுல எல்லா சாட்சிகளும் தான் விசாரிக்கப்படணும் அதனால கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்படி குறிப்பிட்ட சாட்சிகளை மட்டும் விசாரிக்கலாம் என்று சொல்ல முடியாது நீங்கள் அனைத்து சாட்சிகளையும் விசாரித்து வழக்க வேகமா முடியுங்க அப்படிங்கிற கே தான் எழுப்ப முடியுமே தவிர குறிப்பிட்ட சில சாட்சிகளை மட்டும் விசாரிக்கிறதுனா ஏதோ போற போக்களை வந்து இப்போ நம்ம ஒரு பட்சம் எழுதுறோம்னா அது தெரியலங்கிறக்காக நமக்கு நாலு பாரா தெரிஞ்ச பாரா மட்டும் எழுதிட்டு வர மாதிரி விஷயம் இல்லை முழுமையாக அனைவரிடம் பேசினால் மட்டும்தான் ஒரு ஒரு குற்றவாளியா குற்றவாள குற்றமற்றவரா என்பதை புரிந்து கொள்ள முடியும் ஆகவே அப்படி வந்து சில சாட்சிகளை தவிர்ப்பது என்பது வந்து தவறான நடைமுறை ஆகிவிடும் அப்படியெல்லாம் செய்ய முடியாது செய்யக்கூடாது என்று நீதியரசர்கள் குறிப்பிட்டார்கள் அதைத் தொடர்ந்து வந்து இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை என்பது வந்து செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படும் இப்ப ஆளுநருக்கு அனுப்பி அந்த கோப்புகளை வந்து உச்ச தமிழ்நாடு அரசு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆளுநருக்கு அனுப்பிய கோப்பையும் தமிழ்நாடு அரசு சமர்ப்பித்தால் என்ன நடக்கும் ஏற்கனவே ஆளுநர் மீது காலதாமதம் செய்கிறார் பில்கள கையெழுத்தப்பட மாட்டார் அப்படின்ற வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்கு உச்ச அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி விவகாரத்திலுமே இவர் வந்து எந்த ஒரு ஃபைலையும் பார்க்கவே இல்லை அப்படின்றது அம்பலப்பட்டு போயிராதா இது வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிரான என்பதை தாண்டி ஆளுநருக்கு எதிராக திரும்பி விடக்கூடிய சூழ்நிலை வந்துராதா இது எப்படி புரிஞ்சுக்கிறது ஆளுநர் வந்து எந்த பிள்ளையுமே பார்ப்பது கிடையாது அது வந்து ஒட்டுமொத்தமாக இப்ப விஜயபாஸ்கர் உள்ளிட்ட அதிமுகவினரோட சேர்ந்து போகுது அப்படின்னா அது எல்லாத்தையும் பார்த்துருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவாது இவர் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கலாம் ஏன்னா இவர் வந்து இங்க ஆளுங்கட்சிக்கு குறைச்சு கொடுக்குறா செந்தில் பாலாஜியை வந்து ராஜினாமா பண்ண சொல்லுங்க அவர் வந்து பதவியில் நடிக்க கூடாது என்றெல்லாம் முதலமைச்சருக்கு இவர் கடிதம் எல்லாம் அனுப்பினாரு அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர் கையெழுத்து போட்டிருக்கலாம் நினைச்சிருந்தா அப்ப இவர் கோப்பையை பார்ப்பதில்லை எந்த ஒரு வேலையுமே இவர் செய்வதில்லை அப்படின்றது கூட்டுல அம்பலப்பட்டு போயிடாதா இல்ல இது நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக் கொள்ளலாம் ஒன்று வந்து இவர் கண்டிப்பாக அம்பலப்பட்டு தான் போறார் மீண்டும் மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்டனங்களை பெறுவதிலே வந்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இணையாக வேறு யாரும் விட முடியாது அந்த அளவுக்கு அதுல ஒரு நடந்து முடிந்த ஒலிம்பிக்ல வந்து உச்சநீதிமன்றத்தின் கண்டனங்களை பெரும் பெறுவது யாருன்னு ஒரு போட்டி வச்சா அதுல வந்து தங்கப்பதக்கமே கொடுக்கலாம் ஆர் ரவி அந்த அளவுக்கு வந்து அவரு உச்ச நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார் ஆனா இந்த வழக்குல வந்து இவர் ரெண்டு விதமா செய்திருக்கலாம்னு எனக்கு தோணுது ஒன்னு வந்து ஒன்று கோப்பு நீங்கள் குறிப்பிட்டது போல எந்த கோப்பையும் பார்ப்பதில்லை பார்த்தா தானே இது வந்து அதிமுக அமைச்சர்கள் மீதான கோப்பு திமுக அமைச்சர் மீதான கோப்புன்றது தெரியும் இன்னொன்று இந்த கோப்பு இவர் அடிப்படையில் ஐபிஎஸ் படித்தவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார் இந்திய காவல் பணியில் இருந்தவர் அந்த கோப்பை பார்க்கும்பொழுது செந்தில் பாலாஜி வாய்ப்பு இல்லை என்று அவருக்கு புரிந்திருக்கும் அப்போ இந்த விசாரணை தொடர்ந்து விரைவாக நடைபெற்று ஒருவேளை அவர் செந்தில் பாலாஜி வந்து இந்த வழக்கில் குற்றமற்றவர் நிரூபிக்கப்பட்டு விட்டால் அடுத்து இப்ப போடப்பட்டிருக்கக்கூடிய இடி வழக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து இன்வாலிட் ஆயிடு அப்போ இதில் வேண்டுமென்று தெரிந்து கொண்டே தாமதம் செய்வதற்கான வாய்ப்பும் இதுல இருக்கிறது ஏன்னா இப்ப இந்த வழக்கு தாமதமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இடி வழக்கை வேக வேகமா நடத்த வேண்டியது நடத்தி வந்து அதுல வந்து இப்படி குற்றம் என்று நிரூபிக்க முடியாது இருந்தாலும் கூட அந்த வழக்கின் மூலமாக ஏதாவது ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம் இல்லை அந்த வழக்கு தொடங்கலைன்னு சொல்லி இந்த வழக்கு தொடங்கிருச்சுன்னு சொல்லி மீண்டும் அவருடைய பிணையை தாமதப்படுத்தலாம் அவரை தொடர்ந்து சிறையிலே வைத்திருக்கலாம் இப்படி ஏதாவது ஒரு திட்டத்திற்காக கூட அவர் வந்து இது மாதிரி செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு ஆனால் நீங்கள் கேட்டதை போல ஒருவேளை அனைத்து ஆவணங்களும் உச்ச நீதிமன்றத்திற்கு வந்து விட்டன என்றால் உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு கேள்வி எடுவார் எப்படி வந்து அஹ் உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்பிய பிறகுதான் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் அவர் சட்ட முன்வடிவுகளுக்கும் அவர் ஒப்புதல் அளித்தார் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பி இறுதிக்கிட விதித்த பிறகுதான் அவர் அமைச்சர் பொன்முடிக்கு பதவியேற்பு செய்து வைத்தார் அதே போல இந்த கோப்பில் கையெழுத்திடுவதற்கும் உச்ச நீதிமன்றம் வந்து அவரிடம் சொல்ல வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கிறது அப்படி சொன்ன பிறகு அதுல அவர் கையெழுத்திடுவார் நீங்க சொல்வத பார்க்கும்போது உச்ச நீதிமன்றம் கருத்து சொன்ன உடனே ராஜ்பவனில் இருக்கக்கூடிய அலமாரிகளை எல்லாம் நவிய அவர்கள் வந்து தோண்டி இடக்கூடிய விலையில தான் ஈடுபடுவார்ன்னு நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல ஒரு வாகனம் நீதிபதிகளே கேட்டாங்க ஈடியோ பார்த்து அதாவது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிப்பதற்கு முன்பு நீங்க விசாரிச்சு தருணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி ஈடி சொன்னாங்க அப்ப இவ்வளவு நாட்கள் இது தாமதமாகுது இதெல்லாம் வந்து லேட் ஆக்குறாங்க தமிழ்நாடு அரசு ப்ராஸ்கியூட்டரை நியமிக்கல இப்படியெல்லாம் எந்த ஒரு வழக்குமே போடாம இருக்கக்கூடிய சூழ்நிலையில உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்க போறாங்க என்ற ஒரு கட்டாயம் ஏற்பட்ட பிறகு இப்படியான குற்றப்பிரிவு போலீசாருக்கு நீங்க கெடுவுதிங்க விசாரிங்க அப்படின்னு சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கிறது இடி வந்து தனக்கு ஆதரவாக இப்படி செய்ய வைக்கிறதா ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து அஹ் உயர்நீதிமன்றத்திலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா அவசரமாக சென்னை அமர்வு நீதிமன்றத்துல சாட்சிகள் விசாரணை என்பது நடக்க ஆரம்பிச்சிருச்சு செந்தில் பாலாஜி அவர்கள் கூட கூர்க்கு விசாரணை வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாரு அப்போ எனக்கு எதிராக போடப்பட்ட வழக்கை வந்து நீங்க வந்து தள்ளுபடி பண்ணணும் இந்த வழக்குல இருந்து என்னை விடுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி உயர்நீதிமன்றத்துல போட்ட கேஸ்ல வந்து இடி என்ன வாதம் வச்சாங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ட்ரையல் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க அப்ப ட்ரையல் போக ஆரம்பிச்சிருச்சுல ட்ரெயில கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் ஒரு கருத்து சொல்லிடுச்சு அப்போ உச்ச நீதிமன்றத்திலயுமே வந்து ஜாமீனுக்கு எதிராக பாருங்க ட்ரையல் ஆரம்பிச்சிட்டோம் செந்தில் பாலாஜி குறுக்கு விசாரணை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற கருத்தை ஈடி சொல்லி ஜாமீனை தடுத்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கா அதனாலதான் இப்ப குற்றப்பிரிவு போலீஸாரும் சீக்கிரமாக வந்து விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காக உச்ச நீதிமன்றத்தில் இப்போது அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நடைமுறையும் அவருடைய பிணையை மறுப்பதற்கான வேலைகள் தான் அதுல எந்த நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை ஏன்னா இப்போ நீங்க புகார்தாரர்கள் ஒருவரான ஒய் பாலாஜி அவர்கள் இது போன்ற ஒரு காலக்கெடு விதிக்கணும் மத்திய குற்றப்பிரிவு விசாரணைக்கு அப்படின்னு கேட்கறதே வந்து அவர் வெளியே வருவதை தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் அதே போல வந்து வந்து நீண்ட காலமாக தாமதத்திற்கு பின் மிக அவசர அவசரமாக சென்னை முதல் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பதிவு செய்யப்பட்டது அதுவே எதற்காக அப்படின்னா அதுவும் வந்து நம்ம வழக்கை தொடங்கி விட்டோம் வழக்கு விசாரணை தொடங்கி விட்டது அதனால அவருக்கு பிணை தர வேண்டாம் என்று சொல்லி அந்த பிணையை மறுப்பதற்கு தான் அந்த வேலையை செஞ்சாங்க இப்போ அதே போல ஆகஸ்ட் எட்டாம் தேதி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் வந்து குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது உடனடியாக இவர் வந்து இந்த குற்றத்தை நான் செய்யவில்லை என்று மறுத்து நான் வழக்கு விசாரணையை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்தார் அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்து முதல் சாட்சி விசாரணை தொடங்கியது கரூர் மாவட்ட சிட்டி யூனியன் வங்கியினுடைய தலைமை மேலாளர் ஹரிஷ்குமார் என்பவர் வந்து முதல் நபராக அங்கே சாட்சியம் அளித்தார் அதில் வந்து அவர் செந்தில் பாலாஜி அவருடைய வள வங்கி கணக்குகள் அவரது மனைவி மேகலாவுடைய வங்கி கணக்கு அதே போல அவரது சகோதரர் அசோக் குமார் வங்கி கணக்குகள் போன்ற விவரங்களை எல்லாம் அவர் தன்னுடைய சாட்சியத்திலே தெரிவித்தார் அதற்கு அப்போதே செந்தில் பாலாஜி தரப்பில் உடனடியாக ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது அடுத்த விசாரணை அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பில் வந்து வழக்கறிஞர் கௌதமன் வந்து ஒரு ஹரீஷ்குமார் வந்து குறுக்கு விசாரணை செய்தார் அந்த குறுக்கு விசாரணை முழுவதுமாக நிறைவடையவில்லை அடுத்து வழக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அன்றைய தினம் வந்து அந்த சிட்டி யூனியன் வங்கி தலைமை மேலாளர் ஹரீஷ்குமாரோடு அந்த குறுக்கு விசாரணை என்பது தொடர இருக்கிறது இப்போ இதற்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து இவர் ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் அதாவது வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டிருந்தார் அஹ் செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த மனு வந்து நீதியரசர்கள் எஸ் எம் சுப்பிரமணியம் வி சிவஞானம் அடங்கிய அமர்வுக்கு வந்து விசாரணைக்கு வந்தது அப்போது வந்துதான் இவங்க கேக்குறாங்க அப்போ இப்ப வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அமலாக்கத்துறையின் சார்பாக வாதிட்ட இந்த கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ஏஆர்எல் சுந்தரேஷன் சிறப்பு அரசு சிறப்பு குற்றவியல் வழக்கறிஞர் ரமேஷ் போன்றவர்கள் என்ன சொன்னாங்கன்னா சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கி சாட்சி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு ஒருவர் வந்து விடுவிக்க கோர முடியாதுங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க ஆனால் பதிலுக்கு எதிர்த்தரப்பில் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் கௌதமன் வந்து என்ன சொன்னார்னா ஒரு வழக்கில் வந்து இறுதியாக தீர்ப்பு அளிக்கப்படுகிறவரை எப்போது வேண்டுமானாலும் குற்றச்சாட்டப்பட்ட நபர் வந்து தன்னை வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம் என்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்புகளை எல்லாம் எடுத்துரைத்தார் இப்படியெல்லாம் தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால இந்த வழக்கு வந்து இப்படி ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்யலாம் அது இதில் வந்து நியாயம் இருக்கிறது என்று அவர் வாதிட்டார் அதே போல இந்த வழக்கை வந்து தொடர்ச்சியாக விசாரிப்பதற்கு ஒரு மூத்த வழக்கறிஞர் ஆஜராக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவித்தார் அதை தொடர்ந்து வந்து அந்த வழக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்தி வைத்திருக்கிறது ஆக இது என்ன இப்போ ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஜுடிஷியல் ஹயரரிக்கை பார்த்தீங்கன்னா செஷன்ஸ் அதாவது மாவட்ட நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இப்போ இந்த எல்லா கேட்டகிரியில எல்லா ஹயராரிக்கிலேயும் இன்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதான வழக்கு ஒரே நேரத்துல இருக்கு அப்ப இது என்னன்னா ஒரு ஒற்றை மனிதரை சுற்றி எவ்வளவு தூரம் இவர்கள் வந்து ஒரு சதியை பின்றாங்க இல்ல அவர் வந்து வெளியே வந்துவிடக்கூடாது என்பது நின்று அவர்கள் எவ்வளவு அச்சத்தோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிற வந்து காட்டுது ஏன்னா வந்து நீங்க வளாக்கத்துறை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்து அவரை விசாரிக்கும் பொழுதே நீங்கள் ஏன் பாஜகவில் சேர சேரக்கூடாது என்று கேட்டதாக தகவல்கள் வெளியே வந்தது நாளை வந்து ஒரு பிணையிலே வெளியில வந்துட்டு செந்தில் பாலாஜி வந்து ஆமா என்று அப்படி கேட்டாங்கன்னு சொல்லிட்டாருன்னு வைங்க இவங்களுடைய நிலை படுமோசமாகி அப்போ ஏதாவது ஒன்றை செய்து அவர் வெளியிலேயே வரவிடக்கூடாது இந்த இப்போ வழக்கு நடக்குது வழக்கு நடக்குதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த வழக்கு முடிவடையும் வரை அவரை உள்ளேயே வைத்திருக்க வேண்டும் அதன் மூலமாக நம்ம வந்து மற்ற சாட்சிகளை வந்து அவருக்கு எதிராக திருப்பலாம் என்கிற ஒரு வேலையில தான் அவங்க ஈடுபடுறாங்க அதற்காகத்தான் அனைத்து நீதிமன்றங்களிலும் ஒரே நேரத்தில் இது போன்ற வழக்குகளை கொண்டு வந்து அவரை சிக்கலுக்குள்ளார நினைக்கிறார் ஆனால் வந்து சட்ட ரீதியாக அனைத்து இடங்களிலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு நியாயமான ஒரு வகையில் தான் இப்போது கொண்டிருக்கிறது ஆகவே கண்டிப்பாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிற அந்த வழக்கிலே அவருக்கு பிணை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அதே போல வந்து அடுத்தடுத்து வழக்கு நடந்தாலும் இவர் தன்னை நிரபராதி என்று நிரூபித்து வெளியே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க ஆயிரம் சாட்சிகள் இருக்கிறாங்க ஆயிரம் சாட்சிகளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சாட்சி அதாவது வள வங்கி மேலாளரை வந்து விசாரிப்பதே ஒரு நாள் ஃபுல்லா எடுத்திருக்காங்க அந்த நாளும் பத்தல அதற்கு பின்பு கோர்ட் வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க அந்த சாட்சியை விசாரிப்பதற்கு இப்போ ஒரு சாட்சிக்கு இவ்வளவு நாட்கள் ஆகுது அப்படின்னா ஆயிரம் சாட்சியை விசாரிக்கும் போது அது பல்வேறு வருடங்களை கடந்து விடாதா அப்ப இந்த வழக்கு என்பது நீண்ட தூரத்துக்கு இழுத்து சென்று விடாதா அதுதான் அப்படித்தான் இன்றைய நடைமுறை இருக்கிறது இவர்களும் அதைத்தான் விரும்புகிறார் உதாரணத்துக்குன்னா ஒரு நாள் கூட இல்ல மூணு நாள் இப்ப நீங்க முதல் சாட்சியோட கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மூன்றாவது வாய்தா அப்ப போடுறது நான் முதல் நாள் அவர் சாட்சியம் எடுத்திருக்கிறார் இரண்டாவது நாள் அவரிடம் செந்தில் பாலாஜித்திர போலாக்குறங்கிற குறுக்கு விசாரணை செஞ்சிருக்காரு அந்த குறுக்கு விசாரணை முடியல முடிவதற்கு முன்பாகத்தான் இப்ப அந்த குறுக்கு விசாரணையுடைய தொடர்ச்சிக்காகத்தான் இன்னொரு நாள் இருக்கும் இப்ப அன்றைய தினம் வந்து அது முழுவதுமா நடக்குமா இல்ல அதை தொடர்ந்து இரண்டாவது சாட்சி அன்றைய தினம் விசாரிக்கப்படலாம் இப்படி பார்க்கும்போது குறைந்தபட்சமா ஆவரேஜா ஒவ்வொருத்தருக்கும் இரண்டு நாள் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்போ அதற்கு தான் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்னா அந்த இருந்து குறிப்பிட்ட சில சாட்சிகளை மட்டும் விசாரிக்கணும் அப்படின்றாங்க அந்த குறிப்பிட்ட சாட்சி எப்படி எடுப்பீங்க அப்போ இவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஆட்களையே அவங்க வந்து கொண்டு வருவாங்க அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணிட்டு அதற்கான அனுமதியை பெறுவதற்கு தான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்க வேமா முடிக்கணும் இவ்வளோ பேர் இருக்குல்ல எப்படி வேமா முடிப்பீங்க அப்படின்னா அதில் நீங்க குறிப்பிட்ட சாட்சி இப்போ குறிப்பிட்ட சாட்சிகளை மட்டும் விசாரிச்சுக்கலாம் வழக்கம் வந்து சீக்கிரம் முடியும்னு ஒரு டைரக்ஷனை சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கிட்டா அதை வைத்துக்கொண்டே இங்கே வந்து அவர்கள் விரும்புகிறவர்களை மட்டும் சாட்சிகளாக விசாரிச்சுட்டு மற்றவர்களுக்கு வந்து விசாரிக்க வாய்ப்புகளை வழங்காமலேயே கூட உங்க கொண்டு இவருக்கு தீர்ப்பளி எதிராக தீர்ப்பளித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அந்த வேலை செந்தில் பாலாஜி விஷயத்துல கோர்ட்ல என்ன நடக்குது என்பதை மிக தெளிவாக மனிதர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க ரொம்ப நன்றி சார் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்